ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஸோ அந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் க்ளீனிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ பொங்கலுக்கு நான் எப்படி க்ளீன் பண்ணேன், மின்னும் எனக்கு எப்படி கோஆப்ரேட் பண்ணாலா இல்லையான்றதை நான் அந்த vlogல ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஹோப் உங்களோட பொங்கல் ஹாலிடேஸ் அண்ட் பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாம் நல்லபடியாக போயிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த கிளிப் வந்து போகி அன்னைக்கு எடுத்தது. போகி அன்னைக்கு ஒர்க்கர்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ பொங்கலுக்கு பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கலுக்கு தான் லீவுன்றதுனால போகி அன்னைக்கு வந்திருந்தாங்க. அன்றைக்கி ஏர்லி மார்னிங்கே வந்துட்டாங்க. ஸோ போகின்றதுனால ஏர்லி மார்னிங் ஒர்க் வந்துட்டாங்கன்னா, ஆறு மணி ஆறரைக்கு வந்துட்டாங்கன்னா டூ தேர்ட்டி அந்த மாதிரி லன்ச் டைமில் கிளம்பிடுவாங்க. ஸோ அன்றைக்கி வந்துட்டு ஷிஃப்டிங் ப்ராசஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஷிஃப்டிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நம்ம மேலே ஒரு ரூம் போட போகிறோம் அப்படின்னாலே பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு டூ கே எக்ஸ்ட்ரா தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டில் ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த ப்ராசஸ் எல்லாம் இவங்க தான் பண்ணணும். அதனால் அது தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஃப்ளோட்டிங் ஸ்டெப்ஸ் வைக்கிறதுனால இன்னும் பண்ணலை. அதனால் இந்த மாதிரி கேணி மாதிரி கிணறு செந்தி எடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ நான் ஒன்ஸ் நான் போய் பார்த்துட்டு டீ கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு மார்னிங்கே ஒர்க் பண்ண போகிறேன், இன்றைக்கி ஹெவி ஒர்க்கு, இந்த மாதிரி வீடு டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னாவே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் காலையிலேயே முடிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும்.
உத வாங்கிடுறேன் என்கிட்ட.
ஸோ நம்ம ந நடுவில் டயர்ட் ஆனாலுமே சாப்பிட்டுட்டு தெம்பாக கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட ரிமைனிங் ஒர்க் பார்த்துக்கலாம். ஸோ அதனால் ஒரு சைடு பை சைடு வாஷிங் மிஷினும் லோட் பண்ணிட்டோம். வாஷிங் மிஷின் நாங்கள் இயர் எண்ட் சேலில் தான் வாங்கினோம். நியூ இயருக்கு டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி போய் ரேட்டெல்லாம் கேட்டுட்டு வந்தோம். அப்போ fifty three to fifty four கிட்டே இருந்துச்சு. ஸோ அவங்களே சொல்லியிருந்தாங்க, நெக்ஸ்ட் மந்த் இயர் எண்ட் சேலில் வரும், அந்த சேல் இது வந்து கம்மி காஸ்ட் ஆகும், நீங்கள் அப்போ வந்து வாங்கிக்கோங்க, ஆஃபரில் வரும்னு சொன்னதுனால ஸோ அதுக்குன்னு வெயிட் பண்ணிட்டு வாங்கினோம். இது வந்து டுவெல் கேஜி வாஷிங் மிஷின். இது பற்றின இன்ஃபர்மேஷன் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தனியாக ஒரு வ்ளாகில் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ வாஷிங் மிஷின் லோட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு கிச்சன் இப்படி தான் இருக்கும். இது வந்து புது வீடு தான், நாங்கள் இருக்கிறது ரெண்டட் ஹவுஸ். நாங்கள் புது வீடு கட்டிகிட்டு இருக்கிறதுனால ரெண்டட் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். இது ரெண்டட் ஹவுஸ் நாங்கள் இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. அதனால் எல்லாமே புதுசாக தான் இருந்து, அஃப்கோர்ஸ் நாங்கள் மு வந்தே ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் ஆகுது. நான் கிச்சனும் அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். வீக்லி ஒன்ஸ் சனிக்கிழமை பூஜை பண்ணுவோம்ல, அப்போ நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். அதனாலையும் அவ்வளோ ஒர்க் இருக்குல்ல. பட் மேலே ஷெல்ஃபில் இருக்கிறதெல்லாம் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போதே, நான் பழைய வீட்டிலேருந்து வரும்போதே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ வந்து கிச்சன் ஐட்டம்ஸ் மட்டும், அதாவது மசாலா டப்பா அதை மட்டும் நான் க்ளீன் பண்ணலை. ஏன்னா அன்றைக்கி அதுக்கே ஒர்க்கு சரியாக போயிடுச்சு. ஸோ நான் புது வீட்டுக்கு வந்தோடனே க்ளீன் பண்ணிக்கலாம் அங்கே அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். பட் அதுக்கப்புறமும் க்ளீன் ஆகலை, க்ளீன் பண்ணலை. அதனால் சரி இப்போது க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மாமியாரும் காலையிலே அவங்க வீட்டான வேலை செய்ய போகிறாங்கல்ல, அதனால் அவங்கள பார்த்துக்க போயிட்டு என்னை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு கிச்சனை மட்டும் க்ளீன் பண்ணிக்கோ, வேறு எதுவும் பண்ணாதன்னு சொன்னதுனால இது பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
என்ன படிக்கிற மின்னு? படிக்கிறீங்களா? என்ன தெரிகிறது?
ஸோ பாக்ஸ்லலாம் கொஞ்சம் மசாலா பொருளெல்லாம் கொஞ்சம் இருக்குது, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அப்படிலாம். ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி பழைய டைரி பேப்பர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இதில் கொட்டிட்டோம்னா அதை எடுத்து ரீஃபில் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம குட்டி குட்டி பாத்திரத்தில் போடும்போது நம்ம சரியாக கொட்டாமல் கீழெல்லாம் சிந்தி போய்டும்ல. அதனால் இந்த பேப்பரில் கொட்டும்போது நம்ம எப்படி வேணால் இதை பேப்பரை ஃபோல்டு பண்ணி பாக்ஸ்குள்ளே ரீஃபில் பண்ணிக்கலாம். அதனால் நாங்கள் எப் நான் எப் எப்போ பண்ணாலுமே இப்படி தான் பண்ணுவேன். ஸோ அன்றைக்கும் அது தான் பண்ணிகிட்ருந்தேன். ஆரம்பத்தில் எல்லாம் நல்லபடியாக தான் போயிடுச்சு. இந்த ஒர்க்கு நான் ஸ்டார்ட் பண்ண ஒரு பதினோரு மணி இருக்கும். லஞ்சுக்கு காலையிலேயே முடிச்சுட்டு ஓகே பண்ணிடலாம், நடுவில் நடுவில் பிரேக் எடுத்து கூட பண்ணலான்னு சொல்லி மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எனக்கு வந்து தெரியல பாப்பா வந்து இவ்வளோ சேட்டை பண்ணுவாள் அப்படின்ட்டுன்னு. அன்றைக்கி வந்து ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. என்னென்னா ஓ இருக்கும், அவள் பாட்டுக்கு அவள் இது பண்ணிவிடுவாள். ஸோ நார்மல் டேஸ்லலாம் சும்மா ஃபோனை பார்த்துட்டு படுத்துட்ருப்பேன், டிவி பார்த்துட்டு படுத்துட்ருப்பேன். அவள் பாட்டுக்கு அவள் விளையாடிட்டு இருப்பாள். நான் ஒர்க்கு ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ண போகிறோம் அப்படின்னா நான் வந்து கூட வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுவா. அந்த மாதிரி தான் அன்றைக்கும் பண்ணிகிட்ருந்தேன். நான் வர்றது போகிறது, அவளை தூங்க வைக்கிறது, அவளுக்கு ஏதாவது விளையாட்டு காமிக்கிறது அப்படியே பண்ணிகிட்ருந்தேன். அதுலேயும் எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. இருந்தாலும் இந்த பக்கம் சாமானமெல்லாம் அப்படியே இருக்குது. ஒன்ஸ் இதெல்லாம் முடிக்கவே எனக்கு சும்மா எடுத்து வைக்கிறதுக்கே எனக்கு ரெண்டு மணி கிட்ட ஆயிடுச்சு. வாஷிங் மிஷின் போட்டிருந்த துணியே துவைச்சி முடிச்சிருச்சு. இது ஒன்றரை மணி நேரம் டைம் காட்டியிருந்துச்சு, அதுவே பண்ணிடுச்சு. நான் அப்போ அந்த ஒன்றரை மணி நேரமும் ஜஸ்ட்டு டப்பாவில் இருக்கிறதெல்லாம் எடுத்து தான் போட்டுட்ருக்கேன் தவிர இன்னும் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. சரின்னு துணி காயெல்லாம் வச்சுட்டு சரி இவளை வந்து தூங்க வைக்காமல் பண்ணோம்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட பாப்பாவுக்கு நான் இன்னும் ஃபீட் பண்ணிட்டு தான் இருக்கேன், மதர் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். அவள் ஃபீட் பண்ணால் தான் தூங்குவாள். அது இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருந்தாலும் தான் தூங்குவாள். ஒன்ஸ் அவள் பக்கத்தில் சும்மா லைட்டாக முழிச்சு பார்ப்பா. நான் பக்கத்துலேயே இருந்தேன்னா அப்படியே கண்ணை மூடிடுவா, தூங்கிடுவாள். அப்படி இல்லைன்னா உடனே எழுந்து அழ அழ ஆரம்பிச்சிடுவாள். இந்த கூட சாமானம் இது முடிக்கிறதுக்குள்ளவே நான் போய் அவளை டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் கிட்ட தூங்க வச்சுட்டு இருந்தேன். ஒவ்வொன்றுத்துக்கும் அரை அரை மணி நேரம் டைமு. கடைசியில் முடியவே இல்லை பாப்பா. இது வேணால் பார்க்குறதுக்கு இப்படி ஈஸியாக இருக்கும் ஸ்பீடப் பண்ணி போட்டதுனால. பட் இது அவ்வளோ ஸ்பீடு இல்லை. எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாக பயங்கர தலைவலியே வந்துருச்சு. இது ஒரு மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வெளியே வெயிலே போயிடுச்சு. சரி அதுக்கப்புறம் பாக்ஸ் எல்லாம் மறுபடியும் எப்போ ரீஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் வெயிலில் காய வச்சுட்டேன். அப்போ தானே கொஞ்சம் சீக்கிரமாக தண்ணியெல்லாம் வடிஞ்சு வடிஞ்சு போகும் அப்படின்றனால. அதுக்கப்புறமும்.
இது மாதிரி தான் அழுந்துகிட்டே இருந்தால் மறுபடியும் அவளை தூங்க வச்சுட்டு மறுபடியும் க்ளீனிங் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன். நான் யூஸ் பண்ணிட்டு வந்து டைல்ஸ் க்ளீனர் லைசால் பிராண்டோட. நான் ஃபஸ்ட்டு ஊக்கி பிராண்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். லைசாலை விட ஊக்கி பிராண்டு ஈஸியாக ஸ்டெயின் எல்லாம் போகும். இது ஆக்சுவலாக டைல்ஸ் க்ளீனர் தான். பட் நான் வந்து கேஸ் ஸ்டாப்புக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு செவரில் சம்டைம்ஸ் ஆயிலு அந்த மாதிரி குழம்பு அந்த மாதிரி துணி வச்சு தேய்ச்சும் போக முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணும்போது யூஸ் பண்ணுவேன். அது டக்குன்னு போயிடும், நல்லா க்ளீன் ஆகிடும். நல்ல ஒரு ப்ராடக்ட் தான் இது. நீங்கள் சப்போஸ் ஒயிட் கவுண்டர் டாப் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்கள் வீட்டு கிச்சன் வந்து ஒயிட் கவுண்டர் டாப்னால் இது ஊக்கி பிராண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட அது நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வெயிலில் காய வச்சுருந்த டப்பாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி வச்சு கொஞ்சம் லைட்டாக ஈரமாகவே இருந்துச்சு. அதனால் ஒரு நல்ல ட்ரை கிளாத்தில் துடைச்சிட்டு இந்த மாதிரி ரீஃபில் பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி கவரில் எடுக்கும் போது இந்த மாதிரி ரீஃபில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நான் எப்படின்னா எனக்கு எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடணும், பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு மைண்டு ஓடிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப நேரம் கிச்சனில் இருக்கிறதுமே பிடிக்காது. சைட் பை சைடு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன். வெ வெங்காயம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுவேன். அது வதங்குற கேப்பில் தக்காளி, அது வதங்குற கேப்பில் காய்கறி, அந்த மாதிரி ரொம்ப ஒரு மணி நேரத்துலேயே முடிச்சிடுவேன். எங்கள் மாமியார் கூட சொல்லுவாங்க, நான் வந்து சீக்கிரமாக சமையல் ப ஆர்த்தி வந்து சீக்கிரமாக சமையல் முடிச்சிடுவா, யார்கிட்டயும் ஹெல்ப் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அந்த மாதிரி டைப். எனக்கு கிச்சனில் கூட நிற்கிறதுமே எனக்கு பிடிக்காது. சப்போஸ் எனக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட தனியாக ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு அவங்க கிச்சனில் இருக்காத மாதிரி தான் எ எனக்கு ஒர்க் பண்ண பிடிக்கும். எங்கள் மாமியாரும் அடிக்கடிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு கூட நிற்பாங்க, பட் ரேர் தான். அப்படி நின்னாலுமே எனக்கு பிடிக்காது. நான் சமையல் செய்கிறத பா பார்க்குறாங்க அப்படின்னாலும் எனக்கு சமையல் செய்யவே வராது. அதனால் நான் எப்படின்னா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு யோசிச்சு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணவன் நைட்டு ஆயிடுச்சு, சி ஈவினிங் ஆயிடுச்சு ஒரு ஃபோ ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும். அதுக்கப்புறம் போய் தலைவலி வந்ததுனால கம்முன்னு படுத்துட்டேன். நைட்டு ஃபுல்லாக தலைவலி இருந்துட்டு அதுக்கப்புறம் முடியாதுல்ல, எப்படியும் பொங்கலுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் தான் இது க்ளீன் பண்ணவே, கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணேன். அன்றைக்கும் breakfast and lunch and lunch முடிச்சதுக்கப்புறமா கிச்சனை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி அந்த அன்றைக்கி வந்து நேற்று வந்து கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணலை, அதனால் பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து காலையிலேயே ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் மாமியார் கொஞ்சம் காலையில் ஒரு பதினோரு மணி வரையும் இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் போனாங்க. அன்றைக்கி வந்து சரி வேலையலங்க நான் மதியமாக வந்துடுறேன், அவளை வந்து பார்த்துக்கிறேன், நீ முடிச்சிடுன்னு சொன்னதுனால இது முடிச்சுட்டு கிச்சன் முடிச்சுட்டு நான் ஓட்டடெல்லாம் சம் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ டீப் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கிச்சன் இப்படி தான் இருக்கும்.
ஸோ நாங்கள் தண்ணிக்கு வந்து ஃபில்டர் கிடையாது எங்கள் வீட்டில். வீட்டு பக்கத்தில் அஞ்சு ரூபா காயின் தண்ணி அப்படின்னு இருக்கும். ஃபைவ் ருபீஸ் போட்டால் ஒரு கேன் தண்ணி கிடைக்கும். அதை தான் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் என்னோடய ட்ரைபாட், இது ட்ரைபாட் எப்போவுமே கிச்சனில் தான் இருக்கும். மோஸ்ட்லி என்னோடய எல்லா வீடியோவும் கிச்சன் ரிலேட்டட். அதனால் பாப்பாக்கும் கைக்கு எட்டாமல் இருக்கணும், அவள் எடுக்காமல் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கிச்சனில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டப்பாவில் வந்து இது என்னோடய ப்ரெக்னென்சிக்கு கிட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த கிட்டு தான் இது. ரெண்டு பாக்ஸ் கொடுப்பாங்க. இதில் வந்து நான் ப்ளூ கலரில் வந்து டாய்லெட்ரி ஐட்டமும், மேலே பிங்க் கலரில் வந்து பருப்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நான் மினிமலாக தான் என்கிட்ட டப்பாஸ் இருக்கும். அதனால் பாப்பா எப்போவுமே எடுத்து எல்லாத்தையும் இறச்சிடுவா. அதனால் அவளுக்கு கைக்கு எட்டாமல் இருக்கணும், அதே மாதிரி திறக்காமல் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி மூலையில் சேர்த்து வச்சுட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணணுமா வேணாவா அப்படின்னு ஒரு பயங்கர ஒரு இதுக்கப்புறம் தான் சரி ஓகே எல்லாம் பண்ணிட்டோம் இதுவும் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு. இது வந்து நாங்கள் ரெ நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கினோம். அதனால் டூ இயர்ஸ் ஓல்டு தான். ஒன்ஸ் நான் லாஸ்ட்டு பொங்கலுக்கு, அதாவது பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தலை பொங்கல் அன்றைக்கி க்ளீன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் இது க்ளீன் பண்ணியும் ஒன் இயர்க்கு மேலே ஆகுது. ஃபஸ்ட்டு என்னோடய தலை பொங்கல் க்ளீன் பண்ணுது. வீக்லி காய்கறி ஸ்டோர் பண்ணும்போது ஈர துணியில் த தொடச்சிடுவேன். பட் இந்த மாதிரி வாஷ் பண்ணி ஒன் இயர் ஆகுதுன்றதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி வச்சிட்டேன். இது ஓரளவுக்கு கொஞ்சம் இன்றைக்கி சமாளிக்கிற மாதிரி தான் ஆச்சு. நேற்று தான் ரொம்ப சேட்டை பண்ணிட்டா. இன்றைக்கி அந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணல, அவள் பாட்டுக்கு அவள் விளையாடிட்டா. நான் கூட யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த மாதிரி நேற்று சமத்தாக விளையாடிட்டு இருந்தாலனா நேற்றே ஒர்க்கை முடிச்சிருப்பேனே அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜ் நாங்கள் வாங்கும் போது ஸ்டாண்டே வாங்கலை. சரி இப்போ வாங்கிக்கலாம் அப்போ வாங்கிக்கலான்னு ஆல்மோஸ்ட் ரெண்டரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ வரைக்கும் ஃப்ரிட்ஜோட ஸ்டாண்டு வாங்கவே இல்லை. அதனால் எனக்கே தெரியல, நானே சும்மா எதர்ச்சியாக ஃப்ரிட்ஜை தள்ளும் போது பார்த்தா கீழே அவ்வளோ கறை இருந்துச்சு, பாலெல்லாம் ஒழுகிட்டு இருந்துச்சு. எனக்கே தெரியல இதெல்லாம் எப்படா ஆச்சுன்ட்டுன்னு. அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கும். அடிக்கடிக்கு கரண்ட் ஆஃப் ஆகும் போதெல்லாம் ஃப்ரீசரில் வந்து தண்ணி இதாகி இதில் வந்து ஸ்டோர் ஆகும். இது நம்ம கன்ஃபார்ம் இதுலேருந்து நிறைய கொசு உற்பத்தி ஆகும்னு சொல்லிட்டு முனிசிபாலிட்டியில் தான் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டு போனாங்க. ஸோ அப்போலேருந்து நானும் இதை எடுத்து க்ளீன் பண்ணிவிடுவேன். எனக்கே தெரியல ஃபுல்லாக ரம்பி போயிருந்துச்சு. இப்போ அடிக்கடிக்கு ஷட் டவுன் பண்ணுறாங்களா, அதனால இந்த மாதிரி தண்ணி வந்து சேர்ந்து போயிடுது, ஃப்ரீசர் வந்து உருகி. அன்றைக்கி பார்த்தோம்னா ஜஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் விட்டுருந்தா இன்னும் போயிருக்கும் போல், கீழவே வழிஞ்சிருக்கும். அதை பார்க்கவும் ஆரம் பார்த்துருக்க மாட்டோம்.
ஸோ எனக்கு வந்து பயமாக தான் இருந்துச்சு இது எடுக்கும் போது, ஷாக் அடிச்சு இது இது பண்ணிவிடுவோமா. நல்ல வேளை இந்த டைமில் வந்து பாப்பா தூங்கிட்டா. இல்லைன்னா கரெக்டாக இந்த மாதிரி நம்ம ஏதாவது பண்ணும்போது தான் க கை வச்சிருவா. அவள் இருக்கிற டைமும் பண்ண முடியாதுல்ல. அதனால் நான் அவளை தூங்க வச்சுட்டு பின்னாடி தான் இந்த ஒர்க்கை பண்ணேன். எனக்கே பயம் எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு தான் இது கேர்ஃபுல்லாக பண்ணணும். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இது நீங்கள் இன்னும் கவனிக்காமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கவனித்து இந்த மாதிரி தண்ணி எடுத்து ஊற்றிடுவாங்க இதில். ஏன்னா நம்ம வீட்டிலே இவ்வளோ தண்ணி ஒரு ஸ்டோர் ஆகிட்டே இருக்குன்னா இதில் கண்டிப்பாக மஸ்கிட்டோஸோட க்ரோத் இருக்கும். அதனால் இது எடுத்து ஊற்றிடுங்க. இதுலேயுமே ரெண்டு மூணு மஸ்கிட்டோஸோட எக் இருந்துச்சு. ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து மைண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இதுலேருந்து கொசு உற்பத்தி ஆகும். அதனால் உங்கள் ஹஸ்பண்டோட ஹெல்ப்போட இது இது பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நியூஸ் பார்க்குறோம், குழந்தைங்கள்லாம் இதை டச் பண்ணி ஷாக் அடித்து ஏதோ எமர்ஜென்சி ஆகிடுது. ஸோ அதனால் ஹஸ்பண்டோட ஹெல்ப்போட இதை க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ பாப்பாவுக்கு எப்போவுமே ஃப்ரிட்ஜு மேலே ஒரு இது, நான் எப்போ போல் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணுறேனோ அப்போல்லாம் வந்துடுவா. கண் கரெக்டாக அவள் தூங்கின டைமில் அந்த மாதிரி ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ணி முடிச்சதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு இன்றைக்கி ஒர்க்கு. ஸோ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷெல்ஃப் எல்லாம் ஒட்டடை அடிச்சுட்டு வீடு தொடச்சி முடிச்சிட்டேன். ஒரு ஈவினிங் போல் மார்க்கெட் வரையும் போயிட்டு பூ, பழம், வெல்லம் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஷெல்ஃபில் எங்கள் வீட்டில் எப்படின்னா, அம்மா வீட்டில் எப்படின்னா பொங்கலுக்கு தான் எல்லாம் அடுக்கில் இருக்கிற பாத்திரமும் இந்த மாதிரி ஷெல்ஃபில் இருக்கிற பாத்திரமும் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணுவோம். பட் இது வந்து நான் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது நான் க்ளீன் பண்ணிட்டதுனால இப்போ எடுத்து க்ளீன் பண்ணல, ஜஸ்ட்டு அரேஞ்ச் மட்டும் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ஒரு கபோர்டு தான், இப்போ புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம்ல, அந்த வீட்டில் வந்து எல்லாமே கபோர்ட்ஸ் அடிச்சிக்கலாம். அதனால் இங்கே எதுவும் வாங்க வேணாம், இப்போ வாங்கிட்டோம்னா வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கபோர்டு வச்சு தான் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். மேலே மீதி புதுசாக பாப்பாவுக்கு வந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் மேலே ஷெல்ஃப்லேயே வச்சுட்டேன். ஏன்னா அவளுக்கு பர்த்டேக்கே ஒரு எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் ட்ரெஸ்ஸஸ் வந்துருந்துச்சு. அப்போலேருந்து இப்போது கரெக்டாக ஒன் இயர் ஆச்சு, இன்னும் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கல, அதுவே மாற்றி மாற்றி தான் போட்டுட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் ஷெல்ஃபில் வச்சுட்டு வீட்டுக்கு மாப் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பாப்பா ஏஞ்சா இல்லைன்னா அதுவும் பண்ண முடியாது, அந்த தண்ணிலையும் விளையாடிட்டு இருப்பாள். அதனால் அவள் தூங்கும் போதே முடிச்சிடுவோன்னு சொல்லி முடிச்சிட்டேன். இது வந்து ஈவினிங் போல் எல்லாருக்கும் முடிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டு மார்க்கெட்டெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் ரொம்ப பிடிக்கும்.
அம்மாக்கு அம்மாக்கு தரது இல்லையா?
அதனால் அவளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அது எனக்கு கூட கொடுக்காம அவளே வச்சு சாப்பிட்டுட்ருக்கா பாருங்க.
அம்மாக்குடி எடுத்து நான் எடுத்துறேன்.
வாங்கிட்டு வந்ததே நான், ஆனால் எனக்கே தரது கிடையாது. இந்த பக்கம் இருக்கிற ஆக்சுவலாக ரெண்டு குட்டியாக ஒன்று உடச்சி கொடுத்துருந்தேன்.
அம்மாக்கு தரது இல்லையா? அம்மாக்கா அம்மாக்கு பூவா அம்மாக்கு பூவா எடுத்துன்னு வா.
அந்த குட்டி எனக்கு தரலாம், பெருசாக அவளுக்காம். இதே இடத்துல அவங்க அப்பா இருந்ததுன்னா என்ன தெரியுமா பண்ணியிருப்பா, அவங்க அப்பாவுக்கு போய் ஊட்டி விட்டுருப்பா.
அச்சோ அச்சா ம், கொடு.
இந்த இந்த பொம்பளை பிள்ளைங்களே இப்படி தாங்க, நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து பண்ணுவோம், நமக்கே இல்லைன்னா கூட Sometimes நான் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிவிடுவேன்.
Thank you. தரது இல்லையாப்பா அம்மாக்கு?
ஆனால் அவங்க அப்பா கிட்ட மட்டும்தான் அவ அன்பாக இருப்பாள். போய் ஊட்டுவா, போய் முத்தா கொடுப்பா.
ம்.
நான் அம்மாவுக்கு முத்தா கொடுறி அப்படின்னு கேட்டால் கொடுக்கவே மாட்டாள்.
பட் ஸ்வீட் கார்னை விட நம்ம நாட்டு சோளக்கதிர் தான் ரொம்பவே ஹெல்த்தி. ஆனால் பாப்பாவுக்கு வந்து இப்போ பல்லு இல்லை இல்லையா, இப்போ தான் கடவா பல் கொஞ்சம் முளைச்சிட்ருக்கு. அதனால் ஸ்வீட் கார்ன் கொடுத்தா நல்லா சாப்பிட்டுடுவா.
அம்மாக்கு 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 பூவா
அதனால் ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அம்மாக்கு பூவை குடுடி. அது கொடு, அது கொடு. பெருசு நீ எடுத்து சின்ன சேங்கிட்ட தள்ளுறியா? அம்மாக்கு கொடு. சரி பாய். அம்மா கடைக்கு போகிறேன், பாய் பாய்.
ஓகே, இதோட இந்த vlog முடியுது.
அப்போ பூ எடுத்துன்னு வா.
ஹோப் உங்களோட பொங்கல் செலிப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை முடிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். அம்மா வீட்டில் மாடு இருக்குது, அதனால் நாங்கள் எப்போவுமே மாட்டு பொங்கலுக்கு அங்கே தான் கிளம்புவோம்.
பாய்.
அடுத்து நான் அந்த வீடியோ தான் போஸ்ட் பண்ண போகிறேன். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்கள்.